மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
சரி, எந்த ஊர்ல இருந்துமா வந்திருக்கிறீங்க?
சார் நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம்
மதுரையிலேருந்து வந்திருக்கிறீங்க. மதுரையிலேருந்து வந்திருக்கிறீங்க. சோப்பு கிளாஸுக்கு வந்துருக்கீங்க. உங்களுடைய எங்களுடைய பயிற்சி வகுப்பு எப்படி இருந்தது? ஏன் பயிற்சிக்கு சேர்ந்தீங்க? டீச்சர் வேற நீங்க. ஓகே, சொல்லுங்க.
சார். எனக்கு இயல்பாகவே மூலிகைகள் மேலே ரொம்ப நாட்டம் சார்.
சரிங்கம்மா,
நாங்கள் ரொம்ப ஒரு கிராமத்து சைடில் உள்ளவங்க. எந்த மூலிகையை நீங்கள் எடுத்தாலும் எனக்கு அதுக்கு பெயர் தெரியுமான்னு தெரியாது, ஆனால் அதனுடைய பயன் எனக்கு சொல்ல தெரியும் சொல்ல தெரியும்.
சொல்ல தெரியும்.
ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய வைத்தியங்கள் தான். நாங்கள் நாகர்கோவில் நேட்டிவ்.
நாகர்கோயில் நல்லது,
அதனால எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க பெரியவங்க பாரம்பரியமாக சீக்கிரத்தில் ஹாஸ்பிட்டல் சைடு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஒரு வைத்திய முறை வச்சிருப்பாங்க. அப்ப இந்த மூலிகை எதுக்கு, இந்த மூலிகை எதுக்கு அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு மூலிகைகள் மேல கொஞ்சம் பிரியம் அதிகம். இப்ப உண்மையா சொல்ல போனா நிறைய மூலிகைகள் வச்சு குளியல் பொடி அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வீட்டுல குழந்தைகளுக்கு என்னை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது அதுதான். இப்போ ஆனா வந்து காலங்கள் மாற மாற பிள்ளைங்களுக்கு அந்த பொடியை போட்டு கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றதுக்குள்ள பொறுமை இல்லை.
மாறிடுச்சு மாறிடுச்சு. இல்லைங்கம்மா, அதுல இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நீங்க எந்த பொடிகளை வந்து நீங்க உடம்புக்கு தேய்ச்சிங்கனாலும் உடம்பு வந்து ட்ரை ஆகும்.
ஆஹ் ஆமா.
இப்போ மூலிகை பொடி பொடி இருக்குதுன்னா மூலிகை பொடியை வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த மூலிகை பொடியில இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற மாய்ச்சரை பூரா எடுத்துரும். நீங்க சோப்புக்கு மாறினது ரொம்ப நல்லது. ஓகே, சொல்லுங்க.
அதனால இப்போ வந்து அதை வந்து சோப்பா இருந்தா நல்லா இருக்கும், ஆனா ஆர்கானிக் முறையில இருக்கணும் அப்படிங்கும்போது நிறைய தேடி பார்க்கும்போது யூடியூப்ல எல்லாம் நிறைய சோப்பு செயல்முறை விளக்கம் கொடுத்திருந்தாங்க.
கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சரிங்க.
ஆனா அத்தனையுமே
நீங்க ஆரம்பத்துல கண்ணில் ஏதோ பிரச்சனைன்னு தான் கேமரா ஆன் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க சார்.
பூரா அட்டன் பண்ணீங்களா?
அஞ்சு கிளாஸும் அட்டன் பண்ணனால தானே சார் சொல்ல முடியுது.
சரிங்க.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சோப்பையே உருக்கி இன்னொரு சோப்பா செய்யற மாதிரி அந்த சோப் பேஸ் அந்த மெல்டன் ப்ராசஸ்ல சொல்லி கொடுத்தாங்க.
மெல்டன் போர் மெல்டன் போர்
எனக்கு அப்ப என்ன தோணுச்சுன்னா, இதுக்கு நம்ம அந்த சோப்பையே வச்சுக்கலாமே, நமக்கு இந்த சோப்பு வேண்டான்னு நினைச்சுதானே நம்ம இன்னொரு ஆர்கானிக் ரீதியா நல்ல ஒரு இயற்கை முறையிலான ஒரு சோப்பை தேடி போறோம். ஆனா மறுபடி மறுபடி அதுக்குள்ளேயே விழ சொல்லி நம்மளை சொல்றாங்க. அப்ப இது வந்து எனக்கு செட் ஆகாது அப்படின்னு நிறைய ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். ஆனா நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஆனா ரீசெண்டா ஒரு த்ரீ டைம்ஸ் உங்க வீடியோ வந்துச்சு யூடியூப்ல. த்ரீ டைம்ஸ் பார்த்த உடனே உங்களுடைய ப்ரொசீஜர், கிளாரிட்டி, அதோட மெஷர்மெண்ட், நீங்க கொடுக்குற விளக்கம், இது வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. அப்ப வந்து நம்ம அந்த கிளாஸை அட்டன் பண்ணலான்னு கரெக்டாக ஒரு மூணு வீடியோ தான் பார்த்தேன். நாலாவது உங்க கிளாஸுக்கு நான் புக் பண்ணேன். டிசம்பர் மந்த் ஆனால் வந்து ஆல்ரெடி எல்லாரும் புக் பண்ணிட்டாங்க. ஸோ நான் ஜான்வரி மந்த் பிஃபோராகவே புக் பண்ணி வச்சிருந்தேன். நீங்க என்ன சொல்றீங்க, அப்படி என்ன இருக்கு உங்க கிளாஸ்ல இன்னும் நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் சேர்ந்தேன் சார். நினைச்ச மாதிரியே நல்ல நல்ல தெளிவா இருந்துச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஏன் எதற்கு அப்படிங்கிற ரீசன்லாம் நிறைய கொடுத்தீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா லையிலேயே அந்த ஹெர்பல் ஆயில் என்சைம் எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனா நீங்க அது வந்து அதோட தன்மை கெட்டு போயிரும், இதுலதான் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற அதெல்லாமே கரெக்டான ஒரு விளக்கங்கள் வந்து அது மேக்ஸ் ரீதியாவும் நல்லா இருந்துச்சு, சயின்ஸ் ரீதியாவும் நல்லா இருந்துச்சு. ஸோ எங்க ஸ்கின்னுக்கு இது பெஸ்டா இருக்கும் உங்களுடைய கிளாஸ் அப்படின்னு நினைச்சுதான்.
சரிங்கம்மா.
சொல்ல போனா என்னுடைய ஹஸ்பண்ட் என்னுடைய குழந்தைகளோட வந்திருக்கேன். அவங்களுக்கு முதல்ல வரும்போது அவங்களுக்கு இது தெரியாது என்ன, சரி எனக்காக தான் வந்தாங்க தனியா வர. ஆனா இப்ப வந்து அவங்க வந்து உங்களோட சோப்பை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
என்னன்னா பிடிச்சிருச்சு உங்களோட கிளாரிட்டி, உங்களோட அந்த இது நீங்க கொடுத்த விளக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் அவங்களுக்கு இப்பதான் புரியுது. நீங்க அந்த சோப்பு வந்து ரிவர்ஸ் ப்ராசஸ் பண்ணீங்கல்ல, அதுல இருந்தே அவங்களுக்கு வந்து ஓ இப்படி இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு.
ரிவர்சல் டெஸ்ட். கடைசியாக ஒரு பேபி சோப் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா, அது எப்படி இருந்தது?
அதுதான் இது எல்லாமே பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்ப நம்ம இவ்வளவு நாள் போட்டுட்டு இருக்கிற சோப்பு இதுதான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதனால உங்களோட சோப்பை வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால அதை வாங்கிட்டோம் சார். இனி நீங்க சொன்ன வழியில நாங்க ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
இல்லைங்கம்மா, இது வந்து நீங்க வியாபாரத்துக்கு கொண்டு போனாலும் சரி, வியாபாரத்துக்கு போகாட்டி உங்க குடும்பத்துக்கு நீங்க பண்ணிக்குவீங்களா?
குடும்பத்துக்கு சார் இன்னைக்குள்ள காலகட்டத்துல நம்மளுடைய குடும்பத்துக்கு ஒரு நல்ல பொருள் கிடைக்கிறது மிகப்பெரிய சவாலா இருக்கு. இந்த மார்க்கெட்டிங் வேர்ல்டுல இன்னைக்கு நல்ல பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியறதே இல்லை. மார்க்கெட்டிங் ஃபுல்லா தான் நம்மளுக்கு கண்ணுக்கு வந்து தெரியறது அட்ராக்ஷன் தான். அங்க வந்து ஆரோக்கியம் தெரியறதே இல்லை. அட்ராக்ஷன்லாம் ஆகி அதுக்கப்புறமா முடியாம போய் ஒரு ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் ஆயிரக்கணக்குல ரூபாய் இறைக்கிறது மட்டும் இல்ல, மன உளைச்சலுக்கு ஆளாகி நம்மளுடைய கெரியர்ல முன்னேற விடாம பாதிக்கிறது முக்கியமான விஷயம் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் தான். ஸோ அதை வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தி ஸ்கின்னை இந்த இளைய தலைமுறைக்கு கொண்டு போறதுக்கு நல்ல ஒரு இது ப்ரொசீஜர் கொடுத்துருக்கீங்க. இனிமேல் உங்களுடைய வீடியோவை பார்க்கும்போது இந்த மக்கள் வந்து ஒரு இயற்கைக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு அதிகமா கிடைக்கும்.
இருக்கு.
முக்கியமா பயோ என்சைம் சார், எல்லாருக்குமே சோப்பு தெரியும், ஆயில் வச்சு மேக் பண்ணுவாங்க எல்லாமே. ஆனா அந்த பயோ என்சைமோட பயன்பாடை நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இதை வேற எந்த ஒரு சோப் கிளாஸ்லயும் நம்ம இவ்வளவு தெளிவா இதை வந்து கத்துட்டு இருக்க முடியாது. சொல்ல போனா எனக்கு இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னு தான் சொல்லுவேன்.
சரிங்கம்மா, வேற என்ன சஜஷன் சொல்ல விரும்புறீங்க?
நீங்க இன்னும் நிறைய மூலிகைகளை பயன்படுத்தி நிறைய விதமான சோப்புகளை உருவாக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம பாடிக்கு தேவையான இன்னைக்குள்ள இளைய தலைமுறைகள் விரும்பக்கூடிய இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஒரு இயற்கை முறையில நீங்க ப்ரிப்பேர் பண்ணி நம்ம நம்ம நாட்டுக்கு மெயினா கொடுக்கணும்.
இல்லைம்மா, இவ்வளவு தூரம் கொடுத்துருக்கிறது பத்தாதுங்களா?
இல்ல பத்தாது சார், இன்னும் நிறைய யூனிட் போடுங்க. நெக்ஸ்ட் இயர் எங்களை நிறைய இன்னும் இன்வைட் பண்ணுங்க.
பெரிய அளவுல நான் இந்த
இல்லைங்கம்மா, இது போதுங்கம்மா. இப்ப இருக்கிறத வந்து டெக்னாலஜி இருக்குது, இதை வந்து சொல்லி கொடுத்தாவே போதுமானதேம்மா.
நீங்க அப்படி நினைக்கிறீங்க சார். இது இது வந்து நம்ம வந்து நம்ம வந்து எத்தனை கோடி முகமுடையாள் இந்திய தாய். நம்ம வந்து இதுல வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட இல்ல. இன்னும் நீங்க நிறைய பண்ண வேண்டியது இருக்கு.
பண்ண வேண்டியது இருக்குதுங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா பண்ணலாங்கம்மா. உங்களுடைய உங்களை மாரி நிறைய பேர் வந்து கேட்கறதுக்கு உண்டான தகவல்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
சொல்ல சொல்ல தான் நம்ம இவ்வளவு பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தான் மட்டும் முன்னேறினா போதாது, தன்னை சார்ந்து வர்றவங்களும் ஒரு தொழில் செய்து அவங்க வாழ்க்கையிலையும் முன்னேறணும்னு கத்து கொடுக்குறீங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம். என்னன்னா, உள்ள ஒண்ணு வச்சு உங்களுக்குன்னு ஒரு டிப்ஸ் வச்சு எங்களுக்கு ஒரு டிப்ஸ சொல்லி கொடுத்த அந்த வியாபார தந்திரம் இங்க இல்ல.
இல்ல
இல்ல, ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்களோ அதே கண்ணாடியா இருக்கு, கண்ணாடியா இருக்கு.
கண்ணாடியா இருக்குது. இது வரையிலும் இது வரையிலும் பேசாதது ஒண்ணு என்ன தெரியுங்களா? வந்தவங்க அத்தனை பேருமே அதிகமா நான் பேசினேன். ஆனா வராம வரமாட்டேன்னு புடிவாதம் புடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. வந்ததுக்கு பிறகு உண்மை இல்லையா சார்? ஆதாரம் எங்க சார் இருக்கிறாரு. இங்க பாருங்க, வரமாட்டேன்னு சொன்னவங்க இவ்வளவு கருத்தை சொல்றீங்களே, இதை முன்ன கருத்தை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல, உண்மையை சொல்லிதானே சார் ஆகணும். எனக்கு வந்து இன்னைக்குள்ள தலைமுறைகள் வந்து கலாச்சாரம் ஒரு பக்கம், இந்த இயற்கையை விட்டுட்டு போறாங்களேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்கும். என்னுடைய பிள்ளைகள்கிட்ட ஊருக்கு போனா இந்த செடி இதுக்கு யூஸ் ஆகும், இந்த செடி இதுக்கு யூஸ் ஆகும், இந்த செடியுடைய அமைப்பை பாரு, இது விரிஞ்சு சுருங்கி இருக்கு, இது பைல்ஸுக்கு யூஸ் ஆகும், இப்படி நிறைய ஆவாரம்பூ சார் சொல்ற மாதிரி தண்டு வேறு இலை எல்லாமே போட்டுதான் நான் அந்த ஐந்து, அது ஒரு தங்க பஸ்பம், ஆஹ் சமூலம், அந்த அஞ்சை எடுத்தா சமூலம்.
சமூலம்னு சொல்லுவாங்கம்மா.
இது இதெல்லாம் வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரிய காரணம் என்னுடைய முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்தினதுனால. இப்ப நம்ம வந்து நல்ல டெக்னாலஜிலையும் ஒரு சிட்டிலையும் இருக்கும்போது அது நம்ம குழந்தைகளுக்கு ரீச் ஆகல. நம்ம யூடியூப் ஃபுல்லாவே கத்துத்தரது என்ன தெரியுமா சார், அதுல வந்து ஆல்கஹால் அடிக்கிறது, ஸ்ப்ரே பண்றது, அந்த மாதிரி
நம்மளுடைய சோப்புல ஏதாவது கெமிக்கல் வருதா?
இல்ல.
கேஸ்டிக் சோடாவை தவிர வேற ஏதாவது வந்திருக்குங்களா?
அதுவுமே எனக்கு கொஞ்ச நாள் டவுட் இருந்துச்சு, காஸ்டிக் சோடா காஸ்டிக் சோடா. ஆனா நீங்க சொன்ன பிறகுதான் புரிஞ்சுது, அந்த காஸ்டிக் சோடாங்கிறதே காத்துல கரையக்கூடிய தன்மை உடையது,
காத்துல கரையிறது இல்லம்மா, அது வந்து ஒரு பைண்டிங் மெட்டீரியல்.
ஒரு பைண்டிங் மெட்டீரியலுக்கு தான் நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லும் போது
வித்தின் த்ரீ டேஸ்ல நியூட்ரலைஸ்டு ஆயிடும்.
கண்டிப்பா எனக்கு அது வந்து அதுக்கப்புறம் தான் ஓகே, அப்ப இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இயற்கை சோப்புன்னு நம்ம சொல்லலாம். நம்ம அத கண்டிப்பா சார்.
நேச்சுரல் சோப்புன்னு சொல்லலாம்.
அதனால இது வந்து நீங்க இதோட மட்டும் நிறுத்தக்கூடாது. இன்னைக்கு வந்து பயன் இந்த பொடுகு தொல்லை, பேனு, அதுக்கப்புறம் தலையில போடக்கூடிய பொருள்ல இருந்து எல்லாமே பிள்ளைங்க வந்து காஸ்மெட்டிக்ஸ் தேடி போயிட்டே இருக்காங்க. நீங்க இன்னும் இயற்கை முறையில நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி இன்னும் நிறைய வந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும். உங்க வழியா நிறைய இளம் தொழிலதிபர்கள் உருவாகணும்.
இல்லைங்கம்மா, இப்பவே இந்த ஒன்றரை ரெண்டு வருட காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேர், புரியுதுங்களா?
கண்டிப்பா
அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா
அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறாங்க.
உண்மைதான் சார், உண்மைதான் சார். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற எல்லாருமே வந்து தான் தான் மார்க்கெட்ல ஒரு இடம் பிடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா தனக்கும் இடம் இருக்கு, உங்களுக்கும் இடம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. முத நாள் கிளாஸ்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, மேனுஃபேக்சர் யாருனாலும் பண்ணலான்னு, ஆனா மார்க்கெட்டிங் தான் கஷ்டம். உண்மை அதுதான் சார். எல்லாருமே வீட்டுக்குள்ளாடி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பட் அது வீட்டு வாசலை தாண்டி வெளியில வர்றதே கிடையாது. எல்லாருக்குமே சாதிக்கணும்னு எண்ணம் இருக்கும், ஆனா தூங்கி போயிரும் அந்த எண்ணம். அதை நீங்க சொன்னது வந்து கரெக்ட். நம்ம அதை என்னைக்கு வந்து மார்க்கெட்டிங் இதுல கொண்டு போறோமோ
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி சொன்னது எளிமையா இருந்ததுங்களா?
ரொம்ப எளிமையா இருந்தது சார்.
பண்ண முடியுமா முடியாதுங்களா?
கண்டிப்பா முடியும். நீங்க சொன்ன மாதிரி நீங்க என்கிட்ட வந்து வாங்குறதை யார் தடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னீங்க. உண்மை அதுதான். முதல்ல என்னுடைய பொருள் குவாலிட்டியா இருக்கு, தரமா இருக்கு, நம்பகத்தன்மை உடையதா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து விரும்பி வாங்கும்போது அதை வந்து வேற எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே அதுல வந்து இடையில் வராது அப்படிங்கிறது தெளிவா புரிஞ்சுது. அப்ப நம்ம கொடுக்குற பொருள் தரமா இருந்தா எப்பனாலும் அது வந்து ஒர்த்ஃபுல்லா இருக்கும்.
மிக்க நன்றி மேடம். ரொம்ப நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க.
சார்
ஏன்னா கிளாஸ்ல வந்து அதிகம் நீங்க பேசல, அதிக தகவல்களும் கேட்கல. கேட்டீங்களா? இல்ல இல்ல.
எல்லா தகவலும் முடிஞ்சு
ஆனா மத்தவங்க பேசுறது பூரா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
சார். அது ஒண்ணு சொல்லுவாங்க, ஒருத்தங்க பேசுறதுக்கு முன்னாடி நாம அவங்க பேசுறத ரொம்ப கூர்மையா கவனிக்கணும். அவங்க பேசும்போது கவனிக்கிறது, ஏன்னா நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான், ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சது எல்லாத்தையும் நாம சேகரிச்சு வச்சுக்கணும். நான் ஒரு ஆசிரியர் இல்லையா, என் மாணவனுக்கு நான் அவ்வளவு கொடுக்கணும்ல. அது
உங்க மாணவனுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன்னா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா, தாராளமா. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பையன் வந்து, நான் மெயினா இங்க வந்து இன்னைக்கு ஃபேக்டரி விசிட் பண்ண ஒரே ரீசன் என்னன்னா, என் பையனுக்கு வந்து ஒரு ஃபேக்டரி எப்படி இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஆஹ் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும், உங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி. ஏதோ கூப்பிட்டாங்க ஆஹ் வர்றீங்கன்னா வாங்க அப்படின்லாம் இல்லாம, நாங்க வீட்ல இருந்து கிளம்பி சப்பல் போடும் போதுல இருந்து, பஸ் ஏறி உட்கார்றதுல இருந்து, பஸ்ஸை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும், இறங்கிட்டோமா அப்படிங்கிறதுல இருந்து, திருப்பி உங்க வீ நட வர இறங்குறதுல இருந்து, எங்களுக்கு வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, அந்த வோடபோன்ல ஒரு நாய்க்குட்டி துரத்தும் பாத்தீங்களா,
புல்டாக்
அதேதான். நாங்க வந்து அஹ் மதுரையில இருந்து ஏறணும் அப்படின்னா இங்க வந்து சேர்றது வரைக்கும் நீங்க எங்களோடய டிராவல் பண்ணிட்டீங்க.
வீடு போய் சேர்றவரில் எங்க கஸ்டடிங்க.
சரிங்க சார், ஓகே சார். இல்ல இது இந்த மாதிரி எல்லாம் வந்து இன்னொரு இது வந்து ஒரு வீடு மாதிரி, ஒரு ஃபேக்டரி விசிட்னு நினைச்சோம்.
ரொம்ப நன்றி மேடம்.
பட் இது வந்து ஒரு வீடு இல்ல, ஒரு கோவில்னு கூட சொல்லலாம். உங்களோட ஒர்க் பண்றவங்க எல்லாருமே உங்களை மாதிரியே இருக்காங்க. ஒருவேளை ஆஹ் நம்மளுடைய மனது நன்றாக இருந்தால் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்னு நமக்கு தோணுமோ என்னவோ தெரியல.
இதெல்லாம் நான் ஏதாவது வே-
எல்லாருமே கண்ணுக்கு அழகா தெரியுறாங்க எல்லாருமே.
ஆ? பாருங்கம்மா, இவ்வளவு நிறைய பேசுறவங்க இவ்வளவு அமைதியா இருந்திருக்கிறாங்க பாருங்க.
சார் ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமா இருந்துச்சு உங்களுடைய விருந்தோம்பல், சாப்பாடு, முக்கியமா டீ. நான் கடை டீ சாப்பிடவே மாட்டேன் சார். டீச்சர்ஸ் எல்லாருமே வாங்குவாங்க. பட் நான் ரொம்ப முடியலைன்னா மட்டும்தான். ஆனா இன்னைக்கு டீ நான் ரொம்ப அருமையா கொடுத்தீங்க, வீட்டுல போட்ட மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்க கவனிப்புல இருந்து நீங்க ஒரு குழந்தைத்தனமா எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தீங்க. எல்லாத்தையுமே உங்ககிட்ட என்ன இருக்கு, எவ்வளவு செலவாகும், என்னென்ன பண்ணலாம். இப்போ நீங்க வந்து அது அவ்வளவுதான். ஆனா நாங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் உங்கள்ட்ட இருந்து ஏதோ ஒண்ணு எடுத்து நாங்க முன்னேறணும்னு தான் வந்தோம். ஆனா நீங்க நாங்க முன்னேறணும்னு நிறைய கருத்துக்கள் வந்து அள்ளி தெளிச்சிங்க. உண்மையாவே அது வந்து மிகுந்த பாராட்டத்தக்கது. ஏன்னா ஒரு காசு கட்டி ஒரு கிளாஸ படிக்கிறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஈஸி, வீட்டுல உட்காந்துட்டு ஈஸியா படிச்சிடலாம். ஆனா அதை வந்து இவ்வளவு அழகா கத்து கொடுத்து அதை மத்தவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு மனநிறைவு இருக்கு பாத்தீங்களா, அது உங்கள்கிட்ட நிறையவே இருக்கு சார். இன்னும் மேல் மேலும் நீங்க வளர வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. ரொம்ப அதிகமா பே- சொல்றீங்க, அதிகமா சொல்றீங்க. அங்கிருந்து வந்திருக்கிறீங்க, சாரோட வந்திருக்கிறீங்க, அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சார்.
அதனால எங்களுடைய கவனிப்பு, நீங்க உங்க வீட்டுல கதவுல எப்படி செப்பல் போடுறப்ப இருந்தீங்களோ அதே மாதிரி கழட்டி விடுற வரையிலும் எங்களுடைய விருந்தினர் நீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களாங்கம்மா?
Okay sir, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா, வந்ததுக்கு நன்றி.